சூரிய மன்னன் ஆட்சி செய்த செழுமையான ராஜ்யத்தில் நியாயமும் நீதியும் உயர்வாக மதிக்கப்பட்டன. ஒரு நாள் இரண்டு வணிகர்கள் வேணு மற்றும் ரவி தகராறுடன் அரச சபைக்கு வந்தனர். ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தில் வேணு தன்னை ஏமாற்றிவிட்டதாக ரவி கூறினார். வேணு தனது நேர்மையை வலியுறுத்தினார். இருவரும் அழுத்தமான வாதங்களை முன்வைத்தனர். ஆனால் இந்த விஷயத்தால் நீதிமன்றத்தில் பிளவு ஏற்பட்டது. ஞானமுள்ள அரசன் இரு தரப்பையும் கவனமாக கேட்டார். பின்னர் இரு வணிகர்களையும் தங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து சம்பவத்தின் பதிப்புகளை பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். வேணு முதலில் பேசினார். ஆனால் கர்வத்தோடும் கடுமையோடும் பேசினார். அவரது வார்த்தைகள் அப்பட்டமாகவும் குற்றஞ்சாட்டுவதாகவும் இருந்தது. மேலும் நீதிமன்றத்தில் உள்ள மற்றவர்களை சங்கடப்படுத்தியது. ரவி பேசும்போது தன் வழக்கின் உண்மையை நிதானமாக முன்வைத்து மென்மையான, மரியாதையான வார்த்தைகளை பேசினார். அவரது வார்த்தைகள் தெளிவை மட்டுமல்ல, வேணு உட்பட அங்கிருந்த அனைவருக்கும் நிதானத்தையும் மரியாதையையும் காட்டியது. அவர் பேசும்போது ரவி சொல்வது உண்மை என்பது தெரிந்தது. ரவியின் நேர்மை மற்றும் அமைதியால் நெகிழ்ந்த மன்னன், சூரியன் சுத்தமான தங்கம் கடுமையில்லாமல் ஜொலிப்பது போல மென்மையான வார்த்தைகளால் பேசும்போது உண்மை பிரகாசமாக பிரகாசிக்கும் என்று கூறினார். அவர் ரவிக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தார். உண்மையான நீதி என்பது பேசுவதில் மட்டுமல்ல, அதை வெளிப்படுத்தும் விதத்திலும் உள்ளது என்று அறிவித்தார். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பதே இன்சொற்களாகும். உண்மையான உள்ளடக்கத்துடன் கூட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துபவரைப் போலல்லாமல் மென்மையாகவும் இனிமையாகவும் பேசுபவர் இதயத்தை கடினப்படுத்தியவர்களையும் நம்ப வைக்க முடியும். இனிமையான பேச்சு எவ்வாறு உண்மையை வெளிப்படுத்தும் மற்றும் நேர்மறையான விளைவுகளை உருவாக்கும் என்பதை இவர்களின் கதை விளக்குகிறது.